வீட்டின் நடப்பு முன்போல எந்திரகதியில் இயங்கிக் கொண்டிருந்தது. நாட்கள் நழுவின. ஆனால் அவளது உள்ளத்தில் உருவாகிவிட்ட சந்தேகப் பொறி பெரும் நெருப்பாகி நெஞ்சை எரித்து கொண்டிருந்தது. கொளுத்தும் வெயில் திடீரென்று தணிந்து வானம் கருத்து கொண்டு இடியோடு மழை கொட்டத் தொடங்கியது. உணவுக்கு பின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்த முரளி பளீரென்று ஒளியிட்ட மின்னலையும் வீட்டையும் கிடுகிடுக்க வைத்த இடியோசையையும் ரசித்து கொண்டிருந்தான். இந்த மழைக்காக பயிர்களெல்லாம் எப்படி வாடிக்கிட்டு காத்திருந்தது தெரியுமா? இன்னும் ரெண்டு நாள் பலத்த மழை கொட்டினா நமக்கு ரொம்ப நல்லது. உங்க அன்பு மழைக்கு இந்த பயிர் வாடுகிறது புரியலை. வயக்காட்டு பயிரை பற்றி தான் எப்பவும் நினைப்பு. வயக்காலில் கூட நிறைய தண்ணீர் ஓடும். ஓடாதா? உங்களுக்கு அங்கேதான் சதா குடியிருப்பு. என்ன கண்களை மூடிக்கொண்டு காதை பொத்திக்கிற? இடினா உனக்கு பயமா? அம்மாவுக்கு பயமே கிடையாது. வானத்துக்கு கீழே குடியிருந்து கொண்டு இடிக்கு பயந்தா முடியுமான்னு சிரிப்பாங்க. அவன் உற்சாகமாக பேசி கொண்டு போனான். என் வாழ்விலேயே பெரிய இடி விழுந்தாச்சு. இந்த இடிக்கு நான் ஏன் பயப்படணும்? அவனது பேச்சுகளுக்கு மனம்தான் பதிலளித்தது. அவள் மௌனமாக சுவற்றில் சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தாள். கல்யாணத்திற்கு போய் திரும்பி வந்ததிலிருந்து இவள் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாள்? முரளி அவளை கவலையுடன் பார்த்தான். சரி, நீ போய் அம்மாவை பார்த்துட்டு ஓய்வு எடுத்துக்கோ என்றான் அவன். பளிச்சென்று அவள் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அன்று இரவு முழுவதும் நல்ல மழை. வாய்க்காலில் கூட தண்ணீர் நிரம்பி வழியும் என்ற வார்த்தை ஏனோ அவளது மண்டையை குடைந்து கொண்டிருந்தது. மறுநா மறுநாளும் மழை. அதற்கு அடுத்த நாளும் முரளி விரும்பியபடி மழை கொட்டி தீர்த்து விட்டது. தெருவும் தோட்டமும் சேறும் சகதியுமாக இருந்தன. அடுத்த நாள் புறப்பட்ட சூரியன் சுரீர் என்று தாக்கியபடி பளிச்சென்று வீசியது. தோட்ட வேலையாள் ஆண்டியப்பனிடம் அவள் காய்கள் பறித்து தர சொல்லி கேட்பது வழக்கம். சமையலுக்கு தேவைப்பட்டவைகளை பறித்து வரச் சொல்லிவிட்டு கிணற்று மேடை அருகே நின்றவள் மனதில் சற்றென்று ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. வேலம்மாள் நாகப்பன் இவர்களை கேட்டால் முரளியிடம் சொல்லிவிடுவார்கள். பெரிய வம்பாகிவிடும். பணிவாக அவளிடம் குழைந்து பேசும் தோட்டக்கார கிழவர் அந்த வீட்டில் வெகு காலமாக வேலை செய்கிறார். அவரிடம் கேட்டால், பெரியவரே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்று ஆரம்பித்தாள். காய்கறி குடையை தோய்க்கும் கல் மீது வைத்துவிட்டு கிழவர் அவளை ஊன்றி பார்த்தார். வயசு போயிடுச்சு, இனிமேல இந்த கடினமான வேலை செய்ய என் உடம்பு தாக்கு பிடிக்காது. என் மச்சான் மகனை கொண்டு வேலைக்கு வச்சுட்டு நான் விலகிக்கலாமான்னு பார்க்குறேன். அப்படியே செய்யுங்க பெரியவரே. பாவம், தாகத்துக்கு கொஞ்சம் மோர் கொண்டு வரட்டுமா? உங்களுக்கு புண்ணியம் உண்டு, நாக்கு வறண்டு போகுது. ஒரு அலுமினிய செம்பில் மோரில் உப்பு போட்டு நிறைத்து கலக்கி எடுத்து கொண்டு வந்தாள். சாப்பிடுங்க பெரியவரே, உபசரித்தாள். கடகடவென்று மோரை குடித்துவிட்டு துண்டால் வாயை துடைத்து கொண்டு கிழவர் செம்பை கீழே வைத்தார். அலுப்புடன் கிணற்று மேடை மீது சாய்ந்தபடி நின்றார். பெரியவரே, ரொம்ப காலமா இங்கே வேலை பார்க்குறீங்க இல்லையா? ஆமா. ஏன் கேட்குறீங்க? வாய்க்கால் கரை நாச்சியப்பனை நல்லா தெரியுமா?
தெரியாம என்ன, பாவம் வெத்தலை கட்டுகளை ஏத்திக்கிட்டு டவுன் மண்டிக்கு போன வழியில எதிர்பக்கம் லாரி வந்து மோதி செத்துட்டார். அவன் குடும்பம் இப்ப கஷ்டப்படுதாமே. யார் சொன்னா? நம்ம ஐயா விட்டுடுவாரா? நல்லா கவனிச்சுக்கிறாரே. தாயும் ஒரு மகளும் இருக்காங்க. அவங்க தங்கி இருக்கிற வீடு கூட நம்ம பண்ணையை சேர்ந்ததுதான். ஐயா அடிக்கடி போய் அவர்களை கவனிச்சுக்கிறாரே. ஐயாவுக்கு தங்க மனசுமா. போன வாரம் கூட நம்ம ஐயா அவங்க வீட்டுக்கு ஸ்கூட்டர்ல போனதை பார்த்தேன். நெஞ்சு வேகமாக துடிக்க மூச்சு முட்டிவிடும் ஆத்திரத்தில் துவண்டு போனாள் அவள். வயசாகி போச்சு கிழவா உனக்கு, புத்தியும் மங்கி போச்சு. ஐயாவுக்கு தங்க மனசா? பின்ன இருக்காதா? கொடி போல அங்கே ஒரு பெண்ணு ஐயாவை மயக்கி இழுத்தா அவர் மனசு தங்கமாகவும் மாறும், வைரமாகவும் மின்னும். பட்டணத்து வரை விவகாரம் எட்டி இருக்கு. ஆனால் உன் அறிவுக்கு எட்டலையே. கோபத்துடன் அவள் மனம் கொதித்தாள். வாய்க்கால் கரை வீடு எந்த பக்கம் இருக்கு? நம் தோட்டத்துக்கு பின்னால மதில் சுவர்ல ஒரு கதவு இருக்கு இல்லையா? அதை திறந்தா வாய்க்கால் கரையில் இறங்கலாம். கரையோரமா மேற்கால போனா கொஞ்சம் தூரத்துல இறங்கு தூரம் வரும். அதற்கு அப்பால பிள்ளையார் கோவில். அதுக்கு கொஞ்சம் தூரத்துல ஆலமரங்கள் அடர்த்தியா வளர்ந்து நிற்கும். அந்த ஒத்தையடி பாதையில கொஞ்சம் தூரம் போனால் ஒரு ஓட்டு வீடு தென்படும். அது உங்க மாமனார் காலத்துல கட்டப்பட்ட வீடு. நாச்சியப்பனுக்கு குடியிருக்க ஐயா கொடுத்து வச்சிருந்தாங்க. ஆமா, ஏன் கேக்குறீங்க? வாய்க்கால் கரை நாச்சியப்பனை நல்லா தெரியுமா? அவன் செத்து போனதும் குடும்பத்தை தெருவில் துரத்த ஐயாவுக்கு மனம் கேட்கல. பாவம், நாச்சியப்பன் பொண்டாட்டியும் வயசு பெண்ணும் எங்கே போவாங்க? கிழவன் பெருமூச்செறிந்தான். எங்கேயும் போக வேண்டாம்னு தானே வச்சுக்கிட்டு இருக்கார் என்ன இப்படி பற்களை கடித்தாள் அவள். அதற்கு பின் அவளுக்கு வேலையே ஓடவில்லை. இந்த அநியாயத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அந்த போலித்தனமான வாழ்க்கை அவளுக்கு இனி தேவையில்லை. பகல் உணவுக்கு பின் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு முரளி பக்கத்து டவுனுக்கு ஒரு காரியமாக புறப்பட்டான். வர நேரமாகலாம் என்று எச்சரித்துவிட்டு கிளம்பியிருந்தான். இதை விட அவளுக்கு நல்ல சரியான சந்தர்ப்பம் வேறு எப்பொழுது கிடைக்கப் போகிறது? மாமியாரிடம் பிள்ளையார் கோவில் வரை போய் வர உத்தரவு வாங்கி கொண்டாள். வேலம்மாளை வீட்டுக்கும் மாமியாருக்கும் காவலாக வைத்துவிட்டு தேங்காய் பழக்கூடையுடன் பின்பக்கமாக கிளம்பினாள். அன்று அடித்த வெயிலில் தோட்டத்து சேறு சிறிது காய்ந்து தரை இறுகிவிட்டிருந்தது. ஆனால் வாய்க்கால் கரையோரம் இன்னும் ஈரக்கசிவோடு மண் சகதியாகி விட்டிருந்தது. பல இடங்களில் சேற்றில் கால் புதையும் அருவருப்புடன் அவள் தேங்காய் பழக்கூடையுடன் ஓரமாக ஒதுங்கி நடந்தாள். வாய்க்கால் இறங்கு துறையில் கால்களை கழுவிக்கொண்டு முதலில் பிள்ளையார் கோவிலுக்கு சென்றாள். சீக்கிரமாக பிரார்த்தனையை முடித்துக்கொண்டு கை நீட்டி கொண்டு நின்ற சிறுவர்களிடம் தேங்காய் பழங்களை கொடுத்துவிட்டு விபூதியும் குங்கும பிரசாதமும் வெறும் குடையுமாக நடந்தாள். அடர்த்தியாக வளர்ந்திருந்த ஆலமரங்களுக்கு அப்பால் சிறிது தூரத்தில் தெரிந்த தன்னந்தனியான ஓட்டு வீட்டை பார்த்ததும் அவள் நெஞ்சு வேகமாக துடிக்கத் தொடங்கியது. சுற்றுமுற்றும் பார்த்தாள். எதிர்கரையில் எங்கேயோ ஒரு சிறுவன் வீட்டை நோக்கி வரப்பின் மீது ஓடிக்கொண்டிருந்தான். சில ஆடுகள் கரையோர புதரில் செடிகளை கடித்து தின்றபடி இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தன.
வயல்களில் வேலை செய்கிறவர்கள் வீடு திரும்பிவிட்டிருந்தனர். ஆள் அரவமின்றி சுற்றுமுற்றும் வெறிச்சென்று இருந்தது. அந்த ஓட்டு வீட்டுக்கு அப்பால் ஒரு தென்னந்தோப்பு நெடுஞ்சாலையை மறைத்து கொண்டிருப்பதை கவனித்து மெல்ல ஒத்தையடி பாதையில் புகுந்து வீட்டை நோக்கி நடந்தாள். பொழுது சாயும் வேளை. இருளுடன் கலந்த லேசான வெளிச்சத்திலே ஒரு கருப்பு நாய் அவள் மீது பாய ஓடி வந்தது. பயந்து போய்விட்டாள். யாரது என்று அதட்டியபடி வெளியே வந்த சிவப்பு நூல் சேலைக்காரி முன்னேற்றி முடியில் வெள்ளி கம்பிகளாக நரையோடிய கூந்தலை அள்ளி செருகிக் கொண்டிருந்தாள். வெள்ளை ரவிக்கையும் வெறுமையான அவளது நெற்றியையும் கண்டதுமே ரம்யா புரிந்து கொண்டாள். நீங்க நாச்சியப்பன் சம்சாரம் தானே? குழறினாள். யாரும் அது? எட்டி பார்த்த நீல வாயில் சேலையில் வானிறமாக உயரமாக கொடிபோல் வந்த இளம் பெண்ணை பார்த்ததும் இதயமே வாயிற்குள் வந்துவிட்டதென்று பதட்டம் அவளுக்கு ஏற்பட்டது. உன் பேர் மல்லிகா தானே? அவள் குரல் சன்னமாகியது. ஆமாம், நீங்க யாருன்னு சொல்லலையே. வல்வல் என்று குரைத்த கருப்பு நாயை சங்கிலியால் பிணைந்து கம்பம் ஒன்றில் கட்டியபடி கேட்டாள் பெரியவள். நான் தான் சின்ன ஐயாவோட மனைவி. மேலே என்ன சொல்வது என்ற பயத்தில் அவளுக்கு வார்த்தைகள் தடுமாறின. அட, நம்ம ஐயாவோட சம்சாரமா? வாங்கம்மா. மல்லிகா, பாயை எடுத்து திண்ணையில போடு. அம்மாவுக்கு தாகத்துக்கு உள்ளார இருக்கிற செவ்விளர் நீர்ல உன்னை கண் திறந்து டம்ளரோட எடுத்தா உத்தரவிட்டாள். அதெல்லாம் இப்போ ஒன்றும் வேண்டாம். நான் கோவிலுக்கு வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துவிட்டு வர சொன்னாங்க என் மாமியார். சட்டென்று வாயில் வந்ததை சொல்லிவிட்டு பாயின் மீது உட்கார்ந்தாள். வீடு மிகச் சிறியது என்றாலும் வீட்டின் உள்ளும் வெளியும் சுத்தமாக இருப்பதை கவனித்தாள். ஆனாலும் அது அவர்கள் வீட்டிலே வேலை பார்த்த முன்னாள் வேலையாளான நாச்சியப்பன் குடும்பம் வசிக்கும் வீடு. அந்த மல்லிகா அப்படி ஒன்றும் பேரழகி இல்லையே. எதை கண்டு மனிதர் இப்படி இங்கே அடிக்கடி வருகிறாராம்? இந்த கேவலமான காரியத்தை செய்ய அவருக்கு எத்தனை துணிச்சல்! பெரியப்பா சொல்வாரே அடிக்கடி, படித்து முடிக்க வேண்டும் என்று உறுதியான தீவிரத்துடன் செயல்படும் மாணவன் தூக்கத்தையும் பசியையும் கண்டு அஞ்ச மாட்டான். பெண் மோகம் கொண்ட ஒரு பித்தனுக்கு ஊராரிடம் அச்சம் இருக்காது. அவமான உணர்வு மரத்து போயிடும். பெரிய வீடு என்று கிராமம் உயர்வாக மதித்து பேசும் வீட்டின் தலைவன் முரளி. கேவலம் இப்படி பெண் மோகத்தில் சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்திலா தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும்? சுகந்தியிடம் நேருக்கு நேர் பேசிவிட முடியும். எத்தனை கோபம் வந்தாலும் அவள் படித்தவள், பண்பு கெட்டு பதிலளிக்க மாட்டாள். இவர்கள் இருவரும் பள்ளிக்கூட பக்கமே தலை சாய்த்து படுத்திருக்க மாட்டார்கள். இவர்களிடம் வாய் கொடுத்தால் அம்மாவும் பெண்ணும் அடிக்க வந்தாலும் அதிசயப்பட ஏதுமில்லை. இங்கே வந்தது தப்பு. இவர்களிடம் நியாயம் கேட்டு எதுவும் நடக்காது. மெல்ல கிளம்பி விடுவதுதான் மரியாதை. மல்லிகாவின் தாய் கோபத்தில் மட்டமாக ஏதாவது பேசிவிட்டால் பிசகு அவளது கணவருடையது. இவர்களிடம் தப்பு கண்டுபிடித்து கோபமாக தர்க்கிப்பதில் என்ன லாபம்? நேரே மாமியாரிடம் இதை பற்றி முறையிட்டு கொண்டு ஒரு முடிவு காண வேண்டும்.
புத்தி கெட்டு போய் ஆத்திரப்பட்டு பொறாமை உந்த இங்கே வந்தது தப்பு, பெரும் தப்பு. இந்த தென்னந்தோப்பு கூட நம்முடையது தான் அம்மா. ஒரு இளநீராவது சாப்பிடக்கூடாதா? குழைவாக கேட்டாள் பெரியவள். நேரமாச்சு, இருட்டி போகும் முன்னே வந்துடுன்னு என் மாமியார் உத்தரவு. பிறகு நிதானமா ஒரு நாள் வந்து பேசுறேன். பரபரப்புடன் எழுந்திருந்தாள். பெரியம்மா கூட எங்களை மறக்கலை. நாங்க ஒரு வழியில் கொடுத்து வச்சவங்க. அவர் போயிட்டாரேன்னு எங்களை சின்ன ஐயா சிரமப்பட வைக்கல, நல்லா கவனிச்சுக்கிறார். ஏன் கவனிக்க மாட்டார்? அவருக்கு வேண்டியது இங்கே இருக்கே. எண்ணியபடி பற்களை கடித்தாள். பிரசாத கொடையை தூக்கி கொண்டு திண்ணையிலிருந்து இறங்கினாள். மல்லிகாவுக்கு கல்யாணம் கூட கூடி வந்திருக்குமா? ஐயா சொல்லலையா? அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுவதாக வாக்கு தந்தார். இன்னைக்கு டவுனிலிருந்து வரும்பொழுது வங்கியிலிருந்து ரூபாய் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு போனார். நாளைக்கு நல்ல நாள், ஒரு சேலை துணிமணி எடுக்கணும், பணம் தேவைப்படும்னு சொன்னேன். கவலைப்படாதீங்க என்னார். அம்மா, நீங்களும் கல்யாணத்துக்கு வரணும். மாப்பிள்ளை அடுத்த கிராமம்தான். வண்டி வச்சுக்கிட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு வரலாம், மறந்துடாதீங்க. வேறு எவன் தலையிலாவது கட்டி மல்லிகாவின் உறவை மெல்ல வெட்டி கொள்கிறார் போல இருக்கு. ஆசாமி லேசுப்பட்டவர் இல்லை. ஆத்திரம் இன்னும் அதிகமாக கையும் காலும் பதற வரேன் நான் என்றாள். இதென்ன ஸ்கூட்டர் சத்தம்? அச்சத்தில் உறைந்து போனாள். ஐயா கூட வரார் போல இருக்கு. இருந்து ரெண்டு பேரும் இளநீர் சாப்பிட்டுட்டு மெதுவா போகலாமே, உபசரித்தாள் சிவப்பு சேலைக்காரி. ஸ்கூட்டர் சத்தம் அடங்கி போனது. தென்னை மரத்து இடைவெளியில் இருள் கலந்த லேசான வெளிச்சத்தில் முரளியின் வெள்ளை சட்டையும் வேஷ்டியும் தெரிவதைக் கண்டாள். அத்தை என்னை இங்கே அனுப்பியது அவருக்கு தெரியாது. நான் உதவி செய்துகிட்டு இருக்கும் பொழுது குறுக்கே உங்களை யார் தலையிடச் சொன்னதுன்னு கோபிச்சுப்பார். பின்னால இன்னொரு நாள் வந்து உங்களை எல்லாம் பார்க்கிறேன். இங்கே வந்ததை பத்தி அவர்கிட்ட பேசாதீங்க என்றாள். புரியுதம்மா, இந்த வேளையில் தனியா ஏன் வந்தேன்னு கோச்சிப்பார், நியாயந்தானே. சிவப்பு சேலைக்காரி முறுவலித்தாள். கணவன் அந்த வீட்டை அடையும் முன் அவள் வாய்க்கால் கரையை அடைந்து விட வேண்டும். பின்னர் ஓட்டமும் நடையுமாக வீட்டை அடைந்து ஒன்றுமே நடக்காதது போல இருந்து கொள்ள வேண்டும் என்று பலவும் எண்ணி ஒரே வேகமாக அவள் ஒத்தையடி பாதையில் நடந்தாள். சதக் சதக்கென்று சேறு புடவை மீது தெளிக்க ஓரத்தில் அழுத்தமாக காலை வைத்ததும், என்ன இது வழுவழு காலில், ஐயோ! அவளையும் அறியாது உரத்த குரலில் அலறிவிட்டாள். மறுகணம் அந்த களிமண் சரிவிலே உருண்டு வாய்க்கால் இறங்குத்துறைப்படி ஒன்றின் மேல் மோதி ஹா என்ற சத்தத்துடன் அலறி பின்னர் ஒரே இருட்டில் ஆழ்ந்து போய்விட்டாள். கண்களை விழித்து கொண்டபோது தன் அறையில் அந்த பெரிய அலங்கார கட்டிலின் வெள்ளை விரிப்பின் மேல் படுத்து கிடப்பதை மெல்ல உணர்ந்தாள். அம்மாடி! நெற்றியை ஒட்டி இழுத்த வலியை தாளாது கையை தூக்கினாள். அம்மா தொடாதீங்க, டாக்டர் தையல் போட்டிருக்கிறார். உடம்பிலிருந்து கொஞ்சமாக ரத்தம் அந்த துளியோண்டு காயத்திலிருந்து கொட்டுச்சு. நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம். நேத்து பூரா நீங்கள் கண்ணையே திறக்கலை. டாக்டர் தூக்கத்திற்கு ஊசி போட்டதுனால அப்படியே அசையாம படுத்திருந்தீங்களாம்.
நல்ல வேளை காயம் நெத்தி முடி ஓரத்துல தான் ஏற்பட்டிருக்கு. தையலை பிரிச்சா வடு கூட அசிங்கமா தெரியாதாம், முடி மறைச்சிக்குமாம் அவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அலங்கார மேஜையின் ஆள் உயர கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டு திடுக்கிட்டு போனாள். முகம் உப்பி கண்கள் இடுங்கி பத்து நாள் காய்ச்சலில் படுத்திருந்தவள் போல நெற்றியில் பிளாஸ்திரியுடன் கண்ணாடியில் தெரிந்தாள். தாறுமாறாக புரண்டு கிடந்த முடியை அள்ளி சுற்றி கட்டிக்கொள்ள கைகளை தூக்கிய போது தோள்பட்டை தெரித்துவிடும் போல வலிக்கவே சோர்வுடன் கையை தொங்க போட்டு கொண்டாள். இருங்கம்மா, தலைமுடியை நான் சீர் செய்கிறேன். முகத்தை தொடச்சி விடுறேன். மெல்ல எழுந்திருக்க முடியுமானா பல் துலக்கிக்கிட்டு கொஞ்சம் காஃபி சாப்பிட்றீங்களாம்மா? கொண்டாரேன். வேலம்மாள் உபசரித்தாள். பல் துலக்கிவிட்டு முகத்தை மெல்ல கழுவி துடைத்து கொண்டு கைத்தாங்களாக வேலம்மாள் உதவியுடன் படுக்கை மீது உட்கார்ந்தாள். வேலம்மாள் அவளது நீண்ட முடியை மெல்ல வாரி பின்னலிட்டாள். அத்தை எப்படி இருக்காங்க? ரம்யா மெல்லிய குரலில் விசாரித்தாள். ஐயா உங்களை தூக்கிக்கிட்டு வந்து உள்ளே போட்டதை பத்தி கேள்விப்பட்டு பெரியம்மா அழுதுட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்தப்பட்ட பாடு. அதற்குள் அரைக்கதவு மெல்ல திறக்கப்பட்டது. முரளி உள்ளே வந்ததும் வேலம்மாள் வேகமாக வெளியேறிவிட்டாள். கதவை சாத்தி கொண்டு கட்டிலின் விளிம்பின் மீது பட்டும் படாமலும் முரளி வந்து உட்கார்ந்து கொண்டான். இப்போ எப்படி இருக்கு? மெல்லிய குரலில் கேட்டான். முதுகில கொஞ்சம் வலி, தோள்பட்டையில சிராய்ப்பு, காயத்தின் எரிச்சல், மற்றபடி எதுவும் இல்லை. பேசுறதுக்கு தெம்பு இருக்கா? நல்லாவே இருக்கு சொல்லிக்கொண்டு படுக்கை மீது உட்கார்ந்தாள். ஆமாம், அம்மா கிட்ட கூட சொல்லாம இருட்டு சமயம் வாய்க்கால் கரை ஓரமா நடந்து நாச்சியப்பன் வீட்டுக்கு ஏன் போனியாம்? எச்சிலை விழுங்கி கொண்டாள். மார்பு படபடத்தது. உள்ளங்கைகள் வியர்த்து போயின. ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், போனேன். தனியா போனது தப்பில்லையா? அப்படியெல்லாம் இருட்டும் வேளையில் வாய்க்கா ஓரமா வளர்ந்திருக்கும் புல்லும் புதரையும் தாண்டி நடந்தா ஏதாவது பூச்சி போட்டு தீண்டி விட்டுருந்தா, அப்படி அதுகள் கடிச்சு நான் செத்து விட்டிருந்தா உங்களுக்கு நிம்மதி தானே? பைத்தியக்காரத்தனமா பேசாதே. உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களை பார்த்துட்டு அன்னைக்கு நான் பட்ட கவலை, டாக்டர் தைரியம் சொல்கிற வரை எனக்கு கூண்டிலே உயிரில்லை. என்னை கண்டதும் நீ பயந்து கொண்டு ஏன் ஓடின? அவசரமாக சேலத்தில் ஓட முயன்ற போதுதான் வழுக்கி விழுந்து மண்டையில லேசா அடிபட்டு உடம்பெல்லாம் சிராய்ப்பு காயமாகிவிட்டது. ஆமா, ஏன் அப்படி பயந்து ஓடின? அந்த பாவத்தை என் என் கண்ணால பார்க்க வேண்டாம்னு தான். என்ன உளறுகிற? உண்மையை சொல்றேன். சுகந்தி சங்கதியில ஏமாத்தம் அடைஞ்சு போன நீங்க அந்த மல்லிகாவோட, ச்சே அபத்தம். யார் இப்படி கதை கட்டி உங்ககிட்ட சொன்னது? இந்த கதை பட்டணத்திலிருந்து வந்தது. புரிகிறது. பட்டணத்தில் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு பிறகு நீ மூஞ்சியை பரங்கிக்காய் போல வச்சுக்கொண்டு வந்ததின் காரணம் இதுதானா? யாரோ வம்புக்காரி எனக்கும் மல்லிகாவுக்கும் உறவு சேர்த்து கதை கட்டியிருக்கா. அதை நீ நம்பிக்கொண்டு துப்பு துலக அந்த வீட்டுக்கு போனியா? அவங்க கிட்ட எதுவும் தாறுமாறா நீ பேசலையே. ஏன் பயமா இருக்கா உங்களுக்கு? ரம்யா, நீ படித்த பெண், பட்டணத்துவாசி, பண்பா நடந்துக்குவேன்னு தான் நம்பினேன். இப்படி மட்டமா என்னை எடை போட்டுட்டியே.
நாச்சியப்பன் நம்ம வீட்டில் வெகு நாள் வேலை பார்த்தவன். கொடிக்கால் வெத்தலை கட்டுகளை மண்டிக்கு கொண்டு சேர்க்க போனவன் விபத்திலே செத்து போனான். ஏதோ அப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் அவன் குடும்பத்துக்கு அம்மா கொடுத்து உதவினாங்க. ஆனால் அந்த பெரிய இழப்பை அந்த சிறு தொகையால் நாம் ஈடு செய்து விட முடியுமா? அம்மா தான் சொன்னாங்க, அந்த விதவையும் அவள் மகளும் அதே வீட்டில் தங்கியிருக்கட்டும், மாசம் செலவுக்கு ஏதாச்சும் கொடுத்துடு. எந்த பாவம் செய்தோ நான் படுக்கையில் விழுந்து கிடக்கேன். நாச்சியப்பன் சாவினால் இன்னமும் எனக்கு பாவம் வந்து குவிய வேண்டாம்னு வருத்தப்பட்டாங்க. அம்மாவின் வாக்கு எனக்கு தெய்வ வாக்கு போல. உதவி செய்து செய்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப நன்றி பாராட்டுறாங்க. நம்ம தென்னந்தோப்புக்கு காவலா இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகியிருக்கு. உதவி செய்து அவளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது நம்ம கடமை இல்லையா? நம்ம வீட்டுக்கு வேலை செய்து உயிரை பலி கொடுத்து விட்டான் நாச்சியப்பன். அவனது ஒரே மகள் நல்லா வாழ நாம் பொருள் உதவியாவது செய்ய வேண்டாமா? அம்மாவும் நானும் கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவு இது. அப்போ நீங்க அந்த பெண் மேல பைத்தியம். அந்த பெண் மேல எனக்கு இரக்கம், ஐயோ பாவம் என்கிற தவிப்பு, மனிதாபிமானத்துல உதித்த கருணை, அவ்வளவுதான். நான் அவர்களுக்கு பணம் தந்து உதவுகிறது கிராமத்து பஞ்சாயத்துக்கு தெரியும். எல்லோருக்கும் அதை பற்றி மகிழ்ச்சி தான். இந்த கிராமத்தில் அதை யாரும் தவறாக எண்ணியதே இல்லை. ஆனால் பட்டணத்தில் உள்ள உன் உறவுக்காரங்களுக்கு ரொம்ப குறுகிய புத்தி. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு உதவினால் கட்டாயம் அங்கே ஒரு காரணம் இருக்கும். அந்த பெண் மேல் அவனுக்கு ஈர்ப்பு என்ற கணிப்பு. மனிதாபிமானம் என்கிற உணர்வையே மறந்துவிட்டவர்கள் பாவம். எந்திர கதியில் வாழ்கிற அவங்க கிட்ட நாம் வேற எதை எதிர்பார்க்க முடியும்? படபடவென்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். துக்கமும் வெக்கமும் தாளாது இதெல்லாம் எனக்கு தெரியாது என்று ரம்யா முனகினாள். இன்னும் ஒன்றும் உனக்கு தெரியாது இல்லையா? என்ன அது? இந்த முரளி மனதில் ஒரு பெண் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா உறுதியா இடம் பிடிச்சு கொண்டுட்டாங்கிற சங்கதி. ரம்யாவின் மார்பு படபடத்தது. உண்மையாகவா சொல்கிறார்? புரியும்படி பேசக்கூடாதா? ரொம்ப குழப்புகிறீங்க. குழப்புகிறது நீ. எனக்கு என் மனநிலை நன்றாக தெரிந்து விட்டிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே நீ வந்த பிறகு எனக்குள்ளே ஒரு திடீர் மாறுதலை நான் அனுபவிக்க ஆரம்பிச்சேன். உன்னிடமிருந்து தூர விலகி இருந்து வாழ்ந்த நிலையில் கூட பட்டு காய்ந்து வறண்டு கிடந்த என் மனதில் அன்பு லேசாக துளிர்விட ஆரம்பிச்சது. அது இப்போ எத்தனை பெருசா வளர்ந்து விட்டுருக்குன்னு சொன்னா உனக்கு புரியுமா? என் மனது தீவிரமாக உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டது. ஆனால் உன் மனநிலை எனக்கு புரியலையே. ஏன் புரியலையாம்? அப்படி நீ ஒட்டுதல் இல்லாம இருந்த ஆண்மகன் கணவன் என்ற உரிமையில் என் அன்பை வற்புறுத்தி உன்னை பலவந்தமாக அணுக எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. எத்தனையோ முறை பால் டம்ளரை பிடித்திருக்கும் உன் கையை டம்ளரோடு சேர்த்து பிடித்து உன்னை அருகில் இழுத்து அணைச்சிக்க வேண்டும் என்று மனம் துடிக்கும். அது பலவந்தமாச்சே என்று உள்மனம் சாடும். அப்பப்பா, ஆசை என்கிற நெருப்பிலே நான் வெந்து கருகி சாம்பலாகி கொண்டு தவித்தது இன்னும் தவிக்கிறது. உனக்கு புரியுமா புரியாதா? அப்போ அவரும் என்னைப் போலவே அன்புக்கு ஏங்கி இருக்கிறார். என்ன அதிசயம்! இருவர் மனதிலும் ஒரே சமயம் அன்பு பொங்கிக் கொண்டு வளர்ந்திருக்கிறது.
மனம் விட்டு பேசாத கொடுமையால் இப்படி விலகி வாழ்ந்து வாழ்வை நாசப்படுத்தி கொண்டதுடன் அவரை வீணாக சந்தேகித்து என்ன காரியம் செய்துவிட்டேன் என்று நெஞ்சுருகி போனாள். வளையல்கள் நல்லா இருக்குன்னு புகழும்போது இவர் நம்ம கையை தொட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாரான்னு நானும் நினைச்சு ஏங்கினதுண்டு. நம்புகிறீங்களா? இத்தனை நாள் பிடிக்க பயந்த அந்த கையை இப்படி கொடுங்க. கொஞ்சிக் கொண்டே அவனது கரத்தை பற்றி தன் கன்னத்தில் பொருத்தி கொண்டாள். ரம்யா, இந்த உண்மையை தெரிந்து கொண்டதும் என் மனம் எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? நெருப்பா எரிஞ்ச மனதிலே திடீர்னு தென்றல் வீசினா போல இதமாக இருக்கு. உண்மையில் என் வாழ்விலே நீ ஒரு தென்றல். உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். நானும் உன்னை ரொம்ப நேசிக்க தெரிஞ்சு கொண்டு விட்டேன். இங்கே பார் என்றபடி அவளது கரத்தை பற்றி இழுத்து மார்புடன் அவளை அணைத்து கொண்டு அந்த பட்டு கன்னத்துடன் தன் கன்னத்தை வைத்துக்கொண்டு, ரம்யா, என் மனதிலே நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. நீ உண்மையிலேயே என் தென்றல். கதவு லேசாக திறக்கப்பட்டது. மெட்டி ஓசை கேட்டதும் திடுக்கிட்டு நகர்ந்து கொண்டான் முரளி. சின்ன ஐயா மடியில் சின்ன அம்மா சாய்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு வெட்கத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டு வேலம்மாள் காஃபி டம்ளரை மேஜை மேல் வைத்தாள். கொஞ்சம் எழுந்திருக்க முடிஞ்சா சின்னம்மாவை பெரியம்மா பார்க்க ஆசைப்படுறாங்க, மெல்ல அழைச்சிக்கிட்டு வர சொன்னாங்க. சுவற்றை பார்த்தபடி பேசிவிட்டு வேலம்மாள் வேகமாக வெளியே ஓடிவிட்டாள். அம்மா என்ன நினைச்சு கொண்டிருப்பாங்கன்னு என்னால் ஊகிக்க முடியும். அந்த கவலையில்தான் உன்னை உடனே பார்க்கணும்னு துடிக்கிறாங்க. நீ மூழ்காதிருப்பதால் தான் மயக்கம் போட்டு விழுந்து விட்டேன்னு அம்மாவின் கணிப்பு. அப்பவே சொல்லிட்டேன், அவங்க ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டியது உன் கடமை. மகிழ்ச்சியுடன் சிரித்தான். போங்க, நீங்க பொல்லாதவர். செல்லமாக சினுங்கியபடி அவன் கைத்தாங்களாக நடத்தி அழைத்துச் செல்ல மாமியாரின் அறைக்குள் வந்து நின்றாள். ஏம்மா, முழுகாமல் இருக்கிறத பத்தி என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லலையே? மாமியார் கேட்டபோது திடுக்கிட்டு வெக்கம் முகம் சிவந்து போனாள். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. ரம்யா தடுமாறியதை பார்த்து ரத்தனம்மா உரக்க சிரித்தாள். எனக்கு தெரியும், ரகசியமா வைத்திருந்து எனக்கு வியப்பை கொடுக்கணும் என்கிறது உங்க திட்டம். இப்பவே சொல்லிட்டேன். விழுந்து போன என் கை கால் கொஞ்சம் தெம்பாகிட்டு வருது. பேரன் பிறக்கிறதுக்குள்ள நான் எழுந்து உட்கார்ந்துடுவேன். மடியில் அவனை போட்டுக்கிட்டு நான் கொஞ்சம் வேண்டாமா? அவள் சிரித்தாள். கள்ளத்தனமாக கணவனை பார்த்து ரம்யா முறுவலித்துவிட்டு ஜன்னல் வழியே தோட்டத்தை நோக்கினாள். பாவாடை குலுங்க தண்டை ஒலிக்க பெண் குழந்தை ஒன்று ஒரு சிறுவனை புல்வெளியில் துரத்தி பிடித்து விளையாடுவது போன்று ஒரு கற்பனை கண்களில் விரிய ஆனந்தத்தில் மெய் சிலிர்த்து கண்ணீர் பனிக்க பிரமித்து போனாள். அவளுக்கு எத்தனை அழகானதொரு வருங்காலம் பளிச்சென்று விடிந்து விட்டதே.